ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் அவர்களை வந்து நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு கல்வி அமைப்பு வந்து ஒரு விழாவுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. ஆளுநர் நிகழ்வுக்கு நீங்கள் வந்தே ஆகணும்னு கிட்டத்தட்ட ஒரு மிரட்டல், ஒரு லைஃப் த்ரெட்டுன்னு சொல்கிற மாதிரி, வாழ்நாள் மிரட்டல் விடுற மாதிரி, ஆளுநர் விழாவுக்கு வரலைன்னா நடக்கிறதே வேற, நீங்கள் எப்படி உங்கள் ஃப்யூச்சரை பார்த்துக்கிறீங்க நான் பார்க்குறேங்கிற அளவுக்கு ஒரு கல்லூரி தாளாளர் மிரட்டுகிற ஆடியோ வெளியாக இருக்கிறது. ஒரு ஆளுநர் கலந்துக்கிற விழாவில் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக கலந்துக்கணும், இத்தனை மணி நேரத்துக்கு முன்பே வரணும், இல்லைன்னா உங்கள் எதிர்காலம் பாதிக்கப்படும், வைவாக்ஸ் இருக்குது, மார்க்ஸ் இருக்குது, பார்த்துக்கங்க, நான் தான் இன்டர்னல் மார்க் போடுவேங்கிற மாதிரி ஒரு மோசமான ஒரு த்ரெட்டோட ஒரு கல்வி ஒரு தாளாளர் வந்து பேசின ஆடியோ வந்து லீக் ஆகிருக்கு. இதுவரையும் இதுக்கு ஆளுநர் மறுப்பு தரல, வேறு யாருமே இதுக்கு பெருசாக மறுப்பு தெரிவிக்கலை. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறது? இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுநரும் இப்படி தான் கல்லூரி வளாகங்களில், கல்வி வளாகங்களில் மாணவிகளை அழைத்தாருன்னு சொல்லி ஒரு கேஸு வழக்கு போய் அந்த பேராசிரியரமாக மனப்பிறழ்வு அடைஞ்சிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு அந்த வழக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தது. இப்போ இப்போ இப்படி ஒரு விஷயம் நடக்கிறத நம்ம எப்படி புரிந்து கொள்வது?
இந்த கார்த்திகேயன் நர்சிங் காலேஜ்னு அந்த கல்லூரியுடைய பெயர் நாகப்பட்டினம் மாவட்டத்துல. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பின்தங்கிய வகுப்பை சேர்ந்திருக்கிற மாணவர்கள், குறிப்பாக அங்க நாகப்பட்டினத்தை சுற்றி இருக்கிற பகுதி மீனவ கிராமங்கள் அதிகம். அங்கிருந்து செவிலியர் பயிற்சிக்கு வர வேண்டும் என்கின்ற மாணவிகள் அந்த கல்லூரியிலே பயிலக்கூடிய மாணவிகள். அந்த கல்லூரியை நடத்தி கொண்டிருப்பவரே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகியாகத்தான் இருக்கிறார். அவர்தான் அந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். இங்கே இருந்து ஆளுநர் அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் மேற்கொண்டிருக்கிற பயணத்திற்கு மாணவிகள் வர வேண்டும் என்று சொல்வதே முதலில் தவறு. எந்த காரணத்தை கொண்டும் அப்படி ஒரு நெருக்கடியை அவர்களுக்கு தர முடியாது. அப்படி எங்கும் சொல்லப்படவில்லை. ஈவன் முதலமைச்சரே வந்தால் கூட முதலமைச்சர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சிக்கு மாணவிகள் வர வேண்டும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இது ஒன்றும் பல்கலைக்கழகத்தினுடைய நிகழ்ச்சி அல்ல. ஏற்கனவே ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு விழாவில் பங்கேற்கிறார் கவர்னர். எனவே அவருடைய நிகழ்வுக்கு எல்லோரும் வர வேண்டும், வந்தா அங்க வச்சு அட்டண்டன்ஸ் எடுப்போம்னு ஒரு சர்க்குலர் ஒண்ணு அனுப்பிச்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய சர்ச்சையானதற்கு பிறகு அந்த அந்த சர்ச்சையிலிருந்து விலகுவதற்காக ஆளுநருடைய உத்தரவின் பேரில் தான் அந்த சர்க்குலரை வந்து திரும்ப பெற்றாங்க. அதன் பிறகு மாணவர்கள் விருப்பம் இருந்தால் வரலாம், விருப்பம் இல்லை என்றால் வர வேண்டியதில்லை என்கின்ற அடிப்படையில் சிலர் பங்கேற்றார்கள், சிலர் பங்கேற்காமல் போனார்கள். இப்போது இந்த விவகாரத்தில் நீங்கள் குறிப்பிட்டதை போல ஏற்கனவே பன்வாரிலால் புரோஹித் ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு நிர்மலா தேவி என்கின்ற அந்த பேராசிரியை மூலமாக ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை மாணவிகளுக்கு தந்தார். அந்த ஆடியோக்கள் எல்லாம் வெளியாகி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மாணவிகளுக்கு ஒரு அச்ச உணர்வை ஊட்டியது. அதிலும் குறிப்பாக பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை படிக்க அனுப்பிச்சா இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு வந்து நெருக்கடிகள் வருகிறது, அவர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள், அவர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிறது என்கின்ற அச்ச உணர்வை தமிழ்நாட்டில் விதைத்து விட்டு போனார் பன்வாரிலால் புரோஹித். அதற்கு புரோக்கர் வேலை செய்தார் நிர்மலா தேவி என்பதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு. அவர் பேசிய ஆடியோக்கள் எல்லாம் வெளிவந்தது. இப்ப அந்த வழியிலேயே ஒரு பாலியல் ரீதியான தொந்தரவை தருவதற்கு இவர்கள் முயற்சித்தார்களா? ஏன்னா அந்த ஆடியோவை நானும் கேட்க நேர்ந்தது. அந்த ஆடியோல வந்து என்ன சொல்றாரு, அந்த பள்ளியினுடைய முதல்வர் என்று நான் கருதுகிறேன். அவர் அந்த ஆடியோல சொல்றாரு, சாயங்காலம் ஆறு மணிக்கு நிகழ்ச்சி, காலையில ஆறு மணிக்கே வந்துடணும், வரலன்னு சொன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கங்க, நான் வேற மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு ஒரு ஆடியோல சொல்றாரு. மொத்தம் ஒரு பத்து பதினஞ்சு ஆடியோ அந்த குரூப்ல போட்டிருக்கிறாங்க. அந்த ஆடியோக்கள் எல்லாம் வெளியாகி சர்ச்சையாகி இருக்கிறது. மாலை நிகழ்ச்சிக்கு காலையிலேயே வர வேண்டும் என்று நெருக்கடி தருவதன் அவசியம் என்ன? ஆஹ் ஆளுநர் காலையிலேயே வந்து விட்டார் நாகப்பட்டினத்துக்கு. காலையிலிருந்து அவர் பயணத்தை துவங்குகிறார், மாலையில் தான் பங்கேற்கிறார். அப்படி என்று சொன்னால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் எதற்காக அவர்களை அங்கே தங்க வைக்க வேண்டும்? அவர்களுடைய நோக்கம் என்ன? இதுதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. முன்பே ஒரு தவறான முன்மாதிரி எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் நம்ம பன்வாரிலால் புரோஹித் இந்த வேலையை செய்து விட்டு போயிருக்கிறார். இப்போது மீண்டும் அதே பாணியில் ஒரு நடவடிக்கைக்கு ரவி தயாராகி இருக்கிறாரா? பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தல்கள் நடத்துவதற்கு அங்க ஒரு சூழல் கனிந்திருந்தது, அதில் மாணவிகள் தப்பிக்கொண்டார்கள் என்று நாம் கருதுவதா என்று நினைத்தால் நினைத்து பார்ப்பதற்கே இதயம் பதை பதைக்கிறதே. இப்படி ஒரு சம்பவத்தை ஆளுநர் இதுவரை வாய் திறந்து மறுக்கவில்லையே. அந்த கல்லூரி எனக்கு தெரியாமல் அப்படி ஒரு ஏற்பாடு செய்தார்கள், நான் அந்த விழாவிலேயே பங்கேற்பதற்கு தயாராக இல்லை, அதனால் ரத்து செய்தேன் என்று கூட சொல்லலாம் ஆளுநர். ஆனால் கடைசியில் அந்த விழாவில் பங்கேற்கவில்லை. ஏன் பங்கேற்கவில்லை என்கின்ற செய்தியை கூட ஆளுநர் இதுவரை வாய் திறந்து சொல்லவில்லையே. அப்படி என்று சொன்னால் இதற்கு ஆளுநர் முழு உடந்தையாக இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு பக்கம் நம்ம இதை அரசியல் ரீதியாக அணுகுவோம். ஒரு பெற்றோர் தரப்பிலிருந்து அந்த பதை பதைப்பை நாம் பேசியிருக்கிறோம். அரசியல் ரீதியா இதில் சில செய்திகளை பேச வேண்டிய, ஆளுநர் வந்தா பாரதிய ஜனதாவுக்கு என்ன சார்? ஆளுநர் அரசு சார்பில் வருகிறார், அதற்கு தாசில்தார் இருக்கிறார், ஆர் ஐ இருக்கிறார், கலெக்டர் இருக்கிறார். அரசு நிர்வாகம் இயங்க வேண்டும் ஆளுநருடைய வருகைக்கு. அவருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன தொடர்பு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆள் என்று நீங்களே சொல்கிறீர்களா? அவருக்கு ஒரு லேபிள் ஒட்டுறீங்களா நீங்க? அவர் ஒரு பிராண்ட் பண்ண பாக்குறீங்களா நீங்க? நீங்க எதற்காக அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும்? அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராகிறது அப்படி என்று சொன்னால் ஆளுநர் தான் உங்கள் கட்சிக்கு மாநில தலைவரா? அண்ணாமலை இல்லையா? ரவி தான் நீங்க மாநில தலைவராக அறிவிக்கப்படாத தலைவராக இருக்கிறாரா? ஏற்கனவே இந்த பிரச்சனை தானே அண்ணாமலைக்கு தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு போராடி கொண்டிருக்கிற அண்ணாமலைக்கு பெரிய இடர்பாடாக இருக்கிறது. இப்ப அந்த வேலையே பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே செய்கிறார்கள் என்று சொன்னால் அதிகார மையம் யார் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறதா இல்லையா? இதற்கு ஆளுநர் நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஆளுநர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு குடியரசுத் தலைவரை அணுக வேண்டிய சூழல் இப்போது தமிழ்நாட்டிலிருந்து எழுந்துவிடும். ஏனென்று சொன்னா இந்த விஷயத்தில் அமைதியாக இருப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய போக்குக்கு நல்லதல்ல. ஏற்கனவே ஒரு தவறான முன்மாதிரி நிர்மலா தேவி என்கின்ற அந்த பேராசிரியை அவர் எப்படியெல்லாம் துன்புறுத்தினார் என்கின்ற செய்தியை நம்ம வழிநெடுகளை பார்த்திருக்கிறோம். இப்ப மீண்டும் அதே போன்றது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அப்ப இனிமேல் மாணவிகள் கல்லூரிக்கே வரக்கூடாது என்கின்ற ஒரு அச்ச உணர்வை இவர்கள் தருவதற்கு முனைகிறார்களா? அப்படி வந்தால் இப்படியெல்லாம் ஆளுநர் அழைப்பார், ஆளுநர் ராஜ்பவனுக்கு அழைப்பார் என்கின்ற செய்தியை சொல்லாமல் சொல்கிறார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! தமிழ்நாட்டிலிருந்து கொண்டே இப்படி செய்ய முடிகிறது என்று சொன்னால் வட மாநிலத்தில் இவர்களால் என்னென்ன செய்ய முடியும்? வட மாநிலத்தில் எந்தெந்த அச்சுறுத்தல்களை எல்லாம் அவர்கள் மாணவிகளுக்கு தர முடியும்? கல்வி சிறந்த தமிழ்நாடு சார் இது. இந்த மாநிலத்தில் இருந்து கொண்டே திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக இருக்கிற இந்த மாநிலத்திலேயே நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் என்று சொன்னால் பகுத்தறிவு சிந்தனையே இல்லாத மாநிலத்தில் உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? அங்கே மாணவிகளுடைய எதிர்காலம் எப்படி கேள்விக்குறியாகி இருக்கும்? இங்க தமிழ்நாடு என்பதால் அந்த மாணவர்கள் நெஞ்சுரத்தோடு வராமல் இருந்து விட்டார்கள். அதிலும் சொல்றாரு, உங்களுடைய அட்டண்டன்ஸ்ல வந்து நான் கை வச்சிருவேன், நீங்க பாக்குறீங்களா, உங்களுடைய எதிர்காலத்தை தொலைச்சு கட்டிடுவேன். யார் சொல்றா? அந்த கல்லூரியினுடைய முதல்வர் அந்த ஆடியோவுல சொல்றார், உங்கள் எதிர்காலத்தையே தொலைத்து கட்டி விடுவேன் என்று சொன்னால் எதை காட்டி நீங்கள் மிரட்டுகிறீர்கள்? அப்படி என்று சொன்னால் நீங்கள் சொல்வதற்கெல்லாம் இணைந்து போக வேண்டும், இணங்கி போக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் கல்லூரி தேர்வையே எழுதுவதற்கு அனுமதிக்க மாட்டீங்க. இதைத்தானே நிர்மலா தேவி சொன்னார். ரெண்டு விஷயத்தையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க, ஏறக்குறைய எல்லாம் ஒன்றுதான். அப்படி என்று சொன்னால் ரவியும் இதே பாணியில் தான் இந்த பிரச்சனையை அணுகி இருக்கிறார். இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது, முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது தமிழ்நாட்டில் இருந்திருக்கக்கூடிய முக்கியமான கருத்து ஒரு புறம். இன்னொரு புறம் உடனடியாக முதல்வரை கைது செய்ய வேண்டும். ஏன்னா அவர் அந்த ஆடியோ போட்டிருக்கிறாரு, ஆடியோல பேசி இருக்கிறது அவருடைய குரல் தான், அது வெளியாகி இருக்கிறது. இப்போது அவரை கைது செய்து எதற்காக இப்படி பேசினார், யாருடைய தூண்டுதலின் பேரில் இப்படி பேசினார் என்று சொன்னால் அவர் அந்த கல்லூரியினுடைய சேர்மனை சொல்லிடுவார், தாளாளரை சொல்லிடுவார், கரஸ்பாண்டன்ட்ட சொல்லிடுவார். சொல்லிட்டாருன்னு சொன்னா எதற்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன, அப்ப ரவிக்கு இதுல உள்நோக்கம் என்ன, ஆளுநர் இதில் எந்த வகையில் ஈடுபட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை தமிழ்நாடு காவல்துறை கண்டறிந்துவிடும். அதற்கு அடுத்த கட்டமாக இந்த வழக்கு ரவியை நோக்கி நகரும். எனவே முதல் அந்த முதல்வரை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் பிரதானமான கோரிக்கை.
இப்போ இதில் வந்து இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு க கல்லூரி முதல்வர், நாங்கள் நடத்துகிற ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் வந்து மாணவிகளை நாங்கள் பொதுவாக வர சொல்லுவோம், இது ஒரு டிசிப்ளின் தானே, இப்படிங்கிற இப்படியான விஷயங்களை அவங்க முன்வைக்க மாட்டாங்களா? இப்போ ஆளுநர் இல்லை, நாங்கள் ஒரு ஒப்பே பண்ணுங்கள், ஸ்கூல் சிஸ்டம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லுது, வாங்க மாணவிகளோ மாணவர்களோ இந்த டயத்துக்கு வாங்கன்னா வருவோம், ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடத்துகிறோம், எவ்வளோ நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம், வாங்கன்னு சொன்னால் வரணும், இது பொதுவான ஒரு ஸ்கூல் ஸ்ட்ரக்சர் தானே, ஸ்கூலுங்கிற இன்ஸ்டியூட்டுக்கு கட்டுப்பட்டவங்க தானே. அப்போ சில நாங்கள் ஃபார்ம்ஸ் இது ரூல்ஸ் சொல்லுவோம், சில விஷயங்களை ஒரு கட்டாயமாக நீங்கள் வரணும்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஒரு காலேஜ் ஸ்கூல் அமைப்பில் இயல்பான விஷயம் தானே அப்படிங்கிற அந்த வாதத்தை அவங்க வைக்க மாட்டாங்களா?
சார், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ல நீங்க இந்த மாதிரி ரெக்வஸ்டே முதல்ல பண்ண முடியாது. சட்ட விதிகளே அப்படி இடம் தரல. ஒன்று, உங்களுடைய கல்லூரி சார்ந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் சார்ந்த விழாக்களாக இருந்தால் அதில் வந்து மாணவ மாணவிகள் பங்கேற்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி ஒரு நாம்ஸே இல்லை. யூஜிசி அப்படி ஏதாவது நாம்ஸ் சொல்லியிருக்கா? பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் அப்படி ஏதாவது பள்ளிகளுக்கு சொல்லியிருக்கா? அப்படியெல்லாம் இல்லை. எந்த பல்கலைக்கழகமாவது எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தோட applied with M G R medical university தான் இந்த நர்சிங் காலேஜ், இந்த செவிலியர் கல்லூரி. அப்ப எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஏதாவது அந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை சொல்லி இருக்கிறாங்களா? அப்படியெல்லாம் எந்த விதிமுறைகளும் இல்லை. விழாக்களுக்கு பங்கேற்பது என்பது, ஸ்போர்ட்ஸ் டேல பங்கேற்கிறது, ஆனுவல் டேல பங்கேற்கிறது என்பது ஒரு வகை, அது அவர்களுடைய திறன் சார்ந்தது. ஆனால் இது போன்ற பொது நிகழ்வுகளில் பங்கேற்பது, கல்லூரி சார்ந்த விழாக்களில் பங்கேற்பது என்று சொன்னால் அது மாணவ மாணவிகளுடைய சொந்த விருப்பு வெறுப்பு தானே. அதுல எப்படி நீங்க கட்டாயப்படுத்த முடியும்? இன்னொன்று, நீங்க கட்டாயப்படுத்துவது எப்படி கட்டாயப்படுத்தலாம்னா, அட்டண்டன்ஸ் மேண்டிட்டரியா இருக்கு, நாங்க அட்டண்டன்ஸ் எடுக்க போறோம், அதனால நீங்க கட்டாயம் வரணும் என்பதை வாய்மொழி உத்தரவாக சொல்லலாம். ஏன்னா சர்க்குலர் அனுப்பிச்சா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நான் ஏற்கனவே சொன்னேன், சர்க்குலரை திரும்ப பெறுற நிலைமை வந்துரும். ஏன் திரும்ப பெற்றார் ஏற்கனவே ஆளுநருடைய வழிகாட்டுதல் பேர்ல? அது தவறு, சட்டத்துக்கு புறம்பானது. அதனாலதான் அண்ணா பல் பல்கலைக்கழகத்துல அந்த உத்தரவை திரும்ப பெற்றாங்க. சர்க்குலர் சுற்றறிக்கை அனுப்பிச்சதை திரும்ப வாங்கினாங்களே, ஏன் வாங்கினாங்க? சட்டத்துக்கு புறம்பானதாக இருந்ததால் தானே திரும்ப பெற முடிந்தது. இல்லை என்று சொன்னால் இந்த ஆளுநர் திரும்ப பெற்றிருப்பாரா? சரி, சொன்னதுதான் கரெக்ட் தான், அப்படிதான் இருக்கணும்னு சொல்லியிருப்பார். அப்போ எந்த நெருக்கடியும் மாணவர்களுக்கு நீங்கள் கொடுக்க கூடாது என்பதுதான் விதி. இப்ப இந்த விழாவுக்கு நீங்க நெருக்கடி நெருக்கடி கொடுத்தது மட்டும் இல்ல சார், பிரயோகிக்கப்பட்டிருக்கிற வார்த்தை இருக்கிறது அல்லவா, அது உச்சபட்சமான வார்த்தையாக இருக்கிறது. கட்டாயம் வந்தாக வேணும், நாளைக்கு வரலன்னு வச்சுக்கேன், அப்புறம் நடக்கிறதே வேற, நீங்க அப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியாது, உங்களோட எதிர்காலமே கேள்விக்குறியாயிரும், உங்களை சிதைச்சிருவோம். அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? நீங்கள் எதையெல்லாம் சொல்லுகிறீர்களோ அதையெல்லாம் செய்ய வேண்டும். சினிமால தான் சார் பார்ப்போம் நம்ம நிறைய படங்கள்ல கல்லூரி நிர்வாகம் இப்படியெல்லாம் மாணவிகளை பயன்படுத்துவதாக நாம் சினிமாவில் பார்க்கிறோம்.
ஆமா ஆமா, படத்துல வரும்
இப்போது இப்போது நேரடியாகவே அந்த காட்சிகள் நமக்கு அருகாமையிலேயே நடக்கிறது, நம்முடைய மாநிலத்திலேயே நடக்கிறது.
அந்த மாதிரி படங்க. அந்த மாதிரி படங்களை பார்த்து சொல்லுவோம், என்ன இவ்வளவு சினிமாத்தனமா எடுத்து வச்சிருக்கானுங்க, அபத்தமா இப்படிலாமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி படங்களை பார்த்து.
அது அது ஒரு அருவருக்கத்தக்க நிகழ்வாகவும் நாம் பார்ப்போம். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்து விடுமா, இப்படியெல்லாம் பேசுகிறார்களே என்று கூட நாம் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? நமக்கு அருகிலேயே நம்முடைய மாணவ மணிகளே, நம்முடைய சகோதரிகளே இப்படி ஒரு தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார்களே, சாட்சிகளோடு நாம் பார்க்கிறோமே. அப்போ எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையை இங்கே கொண்டு வருவதற்கு இவர்கள் முயற்சி முயற்சி செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு சார், நம்முடைய கல்வித்தரம் வந்து உலக நாடுகளோடு போட்டி போடுகிற கல்வித்தரம். நம்முடைய மாணவிகள் தான் மாணவர்களுக்கு இணையாக சேலஞ்ச் பண்ற எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல மாணவர்களுக்கு இணையாக அகடமிக்ல வர்றவங்க நம்ம மாணவிகள் தான். இப்ப இது ஒரு அச்ச உணர்வு தமிழ்நாடு முழுக்க ஏற்படாதா? இதன் மூலமாக ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு இவர்கள் முயற்சி செய்ய ரெண்டு ஆங்கிள் நான் பாக்குறேன் இந்த விஷயத்தை. இந்த பிள்ளைகள்லாம் படிக்கவே வரக்கூடாது என்று சொல்கிற அந்த சித்தாந்தம் இவர்களை இப்படி பேச வைக்கிறதா? இல்லை என்று சொன்னால் தன்னுடைய கையில் எல்லா அதிகாரமும் இருக்கிறது, தான் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், சர்வ பலம் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக நாம் இருக்கிறோம் என்கின்ற மிதப்பில் ரவி இதையெல்லாம் செய்வதற்கு தூண்டி இருக்கிறாரா? இந்த ரெண்டு விஷயத்தை நோக்கி நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கல்லூரி நிர்வாகம் அப்படியெல்லாம் உத்தரவு போட முடியாது சார். அப்படி போடுவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. அவர்கள் அப்படியெல்லாம் சொல்லவும் முடியாது, மாணவர்கள் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவும் முடியாது. மாறாக இவர்கள் பேசி இருக்கிற வார்த்தை தான் உச்சபட்சமான வார்த்தை, இவர்கள் சொல்லி இருக்கிற அந்த செய்தி தான் உச்சபட்சமான செய்தி, அதுதான் அச்சுறுத்தலுக்குரிய செய்தியாக இருக்கிறது. அதைத்தான் நாம் விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. இயல்பாக சொல்லி இருந்தால் பிரச்சனை இல்லை, வாய்மொழி உத்தரவாக சொல்லி இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த வாட்ஸ்அப் ஆடியோ வெளியில போயிரும்னு அவருக்கு தெரியாதா கல்லூரியுடைய முதல்வருக்கு? இப்படி நான் பேசி இருக்கிற செய்தி தவறு என்று முதல்வருக்கு தெரியாதா? தெரிந்தும் அதை செய்திருக்கிறார் என்று சொன்னால் பின்னால் இருந்து ஒரு அதிகார மையம் அவரை இயக்கி இருக்கிறது. அந்த அதிகார மையம் நம்மை காப்பாற்றி விடும் என்கின்ற அவருக்கு இருந்த நம்பிக்கை உணர்வு அவரை அப்படி பேச வைத்திருக்கிறது. அந்த அதிகார மையம் யார் என்கின்ற கேள்விதான் இப்போது தமிழ்நாடு காவல்துறைக்கு எழுந்திருக்கிற சவால்.
காவல்துறைக்கு எழுந்திருக்க சவால் அப்படின்னு நீங்கள் சொல்வதன் மூலமாக இதை காவல்துறை நடவடிக்கை கவனத்துக்கு கொண்டு வரீங்க. இதுவரையும் இப்போ இந்த சம்பவம் நடந்து இருபத்தி எட்டுனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு நாள் ஆன நிலையில் இது ஒரு இஷ்யூ ஆயிருக்கணும்ல. இப்போ மாணவிகளை மிரட்டி கூப்பிட்றது, அதுவும் பசங்கன்னா பரவாயில்ல, பொண்ணுங்களை கூப்பிட்றது, பொண்ணுங்க அது குழந்தைங்க கிடையாது. பொண்ணுங்க எல்லாம் இப்போ பாலிடெக்னிக் இதெல்லாம் படி செவிலியன் படிக்கிறாங்கன்னா எப்படியும் பதினாறு பதினேழு வயதை கடந்த பொண்ணுங்களாக தான் இருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணுங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதிகாலை ஆறு மணிக்கே வந்தாகணும், ஈவினிங் நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்தாகணும், வரலைன்னா பார்த்துக்கோ அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு இது வந்து வேற வேற மாதிரிலாம் யோசிக்க தோணும்ல. பொண்ணுங்களை போய் இப்படி ம வலுக்கட்டாயமாக அதுவும் ஒரு கல்லூரி நிர்வாகமே கூப்பிடலாமான்னு வரும். இது காவல்துறைக்கு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணணுமா, இல்லை இந்த லீக்கான இந்த ஆடியோ வச்சு அவங்களே ஒரு சூமோட்டோவாக வழக்கு மாதிரி எடுக்கிற மாதிரி காவல்துறை எடுப்பாங்களா?
ஊடகங்களில் இந்த செய்திகள் செய்தியாக இருக்கிறது சார். நேற்று மாலையிலிருந்து நேற்று மாலையிலிருந்து பல்வேறு தரப்பிலிருந்து இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைதளத்தில் இந்த செய்திகள் பேசுபொருளாகி இருக்கின்றன. இந்த ஆடியோவே வருது சமூக வலைதளத்தில். இந்த முதல்வர் பேசியிருக்கிற ஆடியோவை நானே கேட்டேன். அப்போ காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இது போய் சேர்ந்திருக்காதா? நிச்சயமாக சேர்ந்திருக்கும். அப்பனா சுமோட்டோவாவே இந்த வழக்கை விசாரிக்க முடியுமே? யார் புகார் அளிக்க சார்? பெற்றோர்கள் புகார் அளிக்க மாட்டாங்க சார், அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கு.
ஆமாம்,
ரெண்டாவது, இப்ப ஏற்கனவே அந்த முதல்வர் என்ன மிரட்டல் விடுத்திருக்கிறாரு? நீ வந்து இந்த அகாடமிக் இயர்ல எப்படி பாஸ் ஆயிடுறேன்னு பாக்குறது துணியிலான மிரட்டல் தான். நீ எப்படி பரீட்சைக்கு அப்பியர் ஆயிடுறேன்னு நான் பாக்குறேன், போய் தேர்வு எழுதிட முடியுமா நீ? உனக்கு அட்டண்டன்ஸ் லேக்கிங் இருக்கு. அந்த வார்த்தையை சொல்றாரு அவரு. உனக்கு அஞ்சு சதவீதம் அட்டண்டன்ஸ் குறையுது, அதை எப்படி நீ எக்ஸாம் எழுதுறேன்னு நான் பாக்குறேன், நீ எப்படி பரீட்சை எழுதி தேர்வாகிறேன்னு நான் பாக்குறேன்ற ஒரு மிரட்டலை விடுக்கிறார். அப்ப ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இதன் மூலமாக இருக்கும். இப்ப நேரடியாக போய் புகார் தெரிவித்தால் தங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்கின்ற அச்ச உணர்வு பெற்றோர்களுக்கு இருக்காதா? பெற்றோர்களே துணிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு தயாரானால் கூட அந்த பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, வேண்டாம்ப்பா வேண்டாமா, எனக்கு இது பிரச்சனை ஆகி போயிடும், நாளைக்கு காலேஜில் நான் போய் சேர முடியாது, நான் படிக்க முடியாது என்கின்ற அந்த அச்ச உணர்வை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். எனவே மாணவிகள் தரப்பிலிருந்து கம்ப்ளைண்ட் வரும், அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கோருவாங்க என்றெல்லாம் காவல்துறை எதிர்பார்க்க கூடாது. காவல்துறை தன்னியல்பாக இந்த வழக்கை பதிவு செய்ய, எத்தனையோ வழக்குகள் அப்படி காவல்துறை பதிவு செய்திருக்க, ஒரு கல்லூரியினுடைய முதல்வர் நேரடியாக மிரட்டல் விடுக்கிறார் சார். ஆளுநர் வந்திருக்கிற நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து வர வேண்டும், அதிலும் பனிரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக வர வேண்டும் என்று சொன்ன அவசியம் என்ன? மாலை ஆறரை மணிக்கு நிகழ்ச்சி, காலை ஆறரை மணிக்கே நீங்கள் வந்துவிட வேண்டும் என்று சொல்வதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய உள்நோக்கம் என்ன என்பதுதான் விசாரிக்கப்பட வேண்டிய செய்தி ஒன்று. இரண்டாவது, அவர்களை இந்த அளவுக்கு அச்சுறுத்த வேண்டிய நடவடிக்கை என்ன, எதற்கு? நீங்கள் இயல்பாக சொல்லிவிட்டு போயிருக்கலாம் நம்முடைய கல்லூரிக்கு வருகிறார் என்று. அடுத்த கட்டமாக தொடர்ந்து சந்தேகங்கள் எழுந்து கொண்டே இருக்கிறது பாருங்க. அப்போ கல்லூரி நிர்வாகம் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்ததாகத்தானே முதல்வர் அழைக்கிறார். அந்த நிகழ்ச்சி நடைபெறவில்லை. ஏன் நடைபெறவில்லை? ரவி ஏன் அங்கே பங்கேற்கவில்லை? அதற்கு பின்னால் இருந்த செய்தி என்ன? அப்ப ஏற்கனவே ஒரு பயண குறிப்பு தயாராகி இருக்கும். ஆளுநர் சுற்றுப்பயணம் என்பது சும்மா போற வழியில அவர் ஒன்னும் மாவட்ட செயலாளர் இல்ல, அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதி இல்ல. ஆனா வாங்கண்ணே என் வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நான் பாத்துட்டு போங்கண்ணே, ஒரு படத்தை திறந்து வச்சுட்டு போங்கன்னா அரசியல்வாதிகள் வந்துருவாங்க. சரிடா நம்ம வட்ட செயலாளர் கூப்பிடுறான், போய் அந்த படத்தை திறந்து வச்சிருவோம்னு திறந்து வச்சுட்டு வந்துருவாங்க. அதற்கு நிகழ்ச்சி நிரல் கிடையாது. அமைச்சர்கள் அந்த மாதிரி போயிடுவாங்க, நிகழ்ச்சி நிரல் கிடையாது. ஆளுநருக்கு ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறதா இல்லையா? அந்த நிகழ்ச்சி நிரலின் படிதானே அவர் நடந்து கொண்டிருக்க முடியும். அந்த நிகழ்ச்சி நிரல் படிதானே நிகழ்வுகள் அங்கே நடந்திருக்கும். அப்படி என்று சொன்னால் இந்த தனியார் கல்லூரியினுடைய விழாவில் ஏன் ஆளுநர் பங்கேற்கவில்லை? ஆளுநர் பங்கேற்கவில்லை என்று சொன்னால் ஆளுநர் பங்கேற்கிறார் என்று சொல்லி இந்த மாணவிகளை வர சொன்னதனுடைய உள்நோக்கம் என்ன? இதையெல்லாம் விசாரிக்கணும்ல. இதையெல்லாம் விசாரிச்சா தானே இதுக்கு பின்னாடி இருந்த அதிகார மையம் யார் என்பது தெரிய வரும். ஏன்னா ஆளுநர் பெயரை சொல்லி இருக்கிறார்கள் சார், ஆளுநர் பங்கேற்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த காலத்தில் நடந்ததை போல சம்பவம் நடந்திருக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? ஆளுநர் வாய் திறந்திருக்கிறாரா? தன்னுடைய வீட்டுக்கு வெளியில எத்தனையோ மீட்டர் தாண்டி ஒரு இது வந்து விழுந்துருச்சுன்னாக்க உடனே கொந்தளிக்கிறாரு, எனக்கு தாக்குதல் நடத்துவதற்கு தயாராயிட்டாங்க, எனக்கு பாதுகாப்பு இல்லைன்றாரு ஆளுநர். இப்ப இப்படி ஒரு சம்பவம் அவருடைய பெயரால் நடைபெற்றிருக்கிற, நீங்க சொன்னதை போல நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகிவிட்டது, இதுவரை வாய் திறக்கவில்லை ஆளுநர். ஏன் வாய் திறக்கவில்லை? ஒரு மறுப்பாவது தெரிவித்திருக்க வேண்டாமா? அப்படி ஒரு நிகழ்வில் நான் பங்கேற்கவில்லை, அப்படி ஒரு நிகழ்வில் நான் பங்கேற்பதற்கான எந்த முன்னேற்பாடுகளும் இல்லை, ஏதோ தவறு என்னுடைய பெயரை சொல்லி நடந்திருக்கிறது, நானே காவல்துறைக்கு பரிந்துரை செய்கிறேன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? கவர்னர் ஆளுநருடைய பணி அதானே, அவர் தார்மீக பொறுப்பேற்றிருக்க வேண்டும் தானே. அதை செய்யவில்லை. மாறாக அவர் கள்ள மௌனம் சாதிக்கிறார் என்பதன் மூலமாக இந்த சந்தேகம் மேலும் மேலும் வலுவடைகிறது. இதற்கு பின்னால் ஏதோ ஒரு சதித்திட்டம் இருந்திருக்கிறது. அந்த மாணவிகள் இன்றைக்கு தங்களை தற்காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி அடுத்த கட்டமாக அந்த மாணவிகளுக்கு நிகழப்போகிற அநீதிக்கு யார் பொறுப்பு? இப்படி ஒரு அநீதி நடந்திருந்தால் இது யார் தலையில் எழுதுவது?
இதற்கு யார் பொறுப்பேற்பது? அந்த கல்லூரியினுடைய நிர்வாகமா, இல்ல ஆளுநரா? இது குறித்து யாராவது பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா? எனவே இந்த பிரச்சனை என்பது சாதாரண பிரச்சனை என்று நான் கருதவில்லை. ஏற்கனவே ஒரு தவறான முன்மாதிரி இருக்கிற காரணத்தால் இது முறையாக விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதானமான கோரிக்கை.
ம். நீங்கள் இந்த கோரிக்கையை முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்க இந்த ப்ரொசீஜர், இந்த முன் உதாரணங்களுடன் அழகாக சொல்லிட்டீங்க. இப்போ ஆளுநர் அவரை சொல்லி தான் அந்த முதல்வர் பேசியிருக்கார். அந்த முதல்வர் ஒன்றும் நீங்கள் எல்லாரும் ஆறரை மணிக்கு வரணும், என்னையை சந்திக்கணும்னு சொல்லல. ஆளுநர் நிகழ்ச்சிக்காக ஈவினிங் வருவார், நீங்கள் காலையிலேயே சீக்கிரம் வாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆளுநரை முன்னிட்டு ஒரு பெண்களை மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், மாணவிகள் மிரட்டப்பட்டிருக்காங்க. இப்போ ஆளுநர் இதுக்கு பொறுப்புங்கிற முறையில் ஆளுநர் மீது யார் பிராது கொடுக்க போகிறா, யார் ஒரு விமர்சனம் வைக்க போகிறா, அல்லது சட்ட ரீதியாக நடவடிக்கை யாரால எடுக்க முடியும், அதுக்கு என்ன ஸ்டெப் இருக்குது?
இல்ல, ஆளுநர் மீது என்பது அல்ல சார் நோக்கம். ஆளுநர் பெயரை சொல்லி மிரட்டி இருக்கிறார். முதல்வரை கைது செய்தாலே போதுமானது.
ஆமாம்,
முதல்வரை கைது செய்து அவரிடத்திலே விசாரணை நடத்தினால் அவர் யாரை சொல்லி பேசினார் என்பதை அவரே ஒப்புக்கொள்வார். ஒன்று, அவருக்கு கல்லூரியினுடைய தாளாளர் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில் அவர் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறார், அவர் சொல்லி இருக்க வேண்டும். அவர் சொல்லி இருந்தால் இவர் எதற்காக காலையில் அவர்களை அழைத்தார்? மாலை நிகழ்ச்சிக்கு ஆறரை மணிக்கு நிகழ்ச்சிமா, எல்லாரும் நாலு மணிக்கு வந்துடணும், கவர்னர் ஆறு மணிக்கு வந்துருவாங்க, நீங்க அதனால நாலு மணிக்கு வந்து இந்த ஹாலை ஃபில் பண்ணிருங்கம்மா அப்படின்னு சொன்னா அது ஒரு இயல்பான நடவடிக்கை. எதற்காக காலையிலேயே வர சொன்னார்? காலையில் வர சொன்னதனுடைய நோக்கம் என்ன? காவல்துறை விசாரிச்சா முதல்வர் சொல்லிடுவார்ல. இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்தது யார்? எதற்காக இப்படி ஒரு வார்த்தைகளை அவர் பிரயோகப்படுத்த வேண்டும்? வரல நீங்க நீங்க எப்படி பரீட்சை எழுதிடுறீங்கன்னு நான் பாத்துறேன் அப்படின்ற ஒரு மிரட்டலை அவர் விடுக்க வேண்டிய அவசியம் என்ன? உனக்கு அஞ்சு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் கம்மியா இருக்கு, அந்த அந்த ஆடியோல சொல்றாரு அவரு, அஞ்சு பர்சன்ட் உனக்கு அட்டண்டன்ஸ் கம்மியா இருக்கு, நீ எப்படி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகுறேன்னு நான் பாத்துறேன். இந்த மிரட்டலை விடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அவர்களுக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கிறது அல்லவா? அந்த எதிர்பார்ப்பு தோல்வியிலே முடிவடைந்திருக்கிறது. அதனால் அந்த விரக்தியின் விளிம்பிலிருந்து இப்படி ஒரு மிரட்டலை அவர் விடுக்கிறார் என்று சொன்னால் இதற்கு பின்னால் இருந்த உள்நோக்கம் என்ன? நேரடியா போய் ஆளுநரை இந்த விவகாரத்துல கைது செய்திடணும்னு சொல்லல சார். நேரடியாக ஆளுநரை விசாரித்து விட வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த முதல்வரிடத்திலே விசாரணை நடத்தினால் இதற்கு பின்னால் இருந்தது யார் என்பதை அவர் ஒப்புக்கொள்ள போகிறார். அதன் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. நேரடியாக கவர்னரை போய் கைது செய்யணும், கவர்னர் தான் இதுல இன்வால்வ் ஆயிருக்காருன்னு இன்னமும் நம்ம சொல்லல, சந்தேகிக்கிறோம். ஏன்னா கடந்த காலத்தினுடைய முன்மாதிரிகள் அப்படி இருக்கிறது. ஆளுநர் பெயரை பயன்படுத்தியதற்கு ஆளுநர் இதுவரை மறுப்பு தெரிவிக்கவில்லை. எனவே இந்த சந்தேகம் கூடுதலாக இருக்கிறது. அவருடைய பேரும் கெட்டுவிடக் கூடாது என்கின்ற நல்ல நோக்கத்தில் தான் நாம் இதை பேச வேண்டியிருக்கிறது. ஏன்னா ஆளுநர் என்கின்ற பொறுப்பு வந்து சாதாரண பொறுப்பு அல்ல, உயர்ந்த பொறுப்பு. அதற்கான கண்ணியத்தை இப்போது வரை தமிழ்நாடு தந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கேரளாவுல ஆளுநர் வெளியில வந்தா புரட்சிகர மாணவர் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஆளுநரை வெளியில தலகாட்ட முடியாம அடிச்சு திரத்துறாங்க.
ஆமாம்.
போலீஸே சேர்ந்து என்ன தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி பண்றாங்கன்னு பக்கத்து மாநிலம் கேரளால ஆளுநர் கதறி அழுதாரா இல்லையா?
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தெலுங்கானா மாநிலத்துல ஹெலிகாப்டர் கேட்டா ஹெலிகாப்டரை கொடுக்க மாட்டேன்னு கேசிஆர் தடுத்து நிறுத்தி வச்சிருந்தாரு. அவரை விழாக்களுக்கு அழைக்க மாட்டேன்னு சொல்லி வச்சிருந்தாரு. அவரை அவமரியாதை செய்தாரு. அவருடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார் என்று நேரடியாக விமர்சனத்தை வைத்தாரு. தமிழ்நாட்டிலிருந்து அப்படி நாம் யாரும் சொல்லவில்லையே. இன்றைக்கும் சுகவாசியாக போய் கொண்டுதானே இருக்கிறார் வீதிகளிலே ஆளுநர். அந்த கண்ணியத்தை தமிழ்நாடு தமிழ்நாடுக்கே உரித்தான அரசியல் கட்டுப்பாடோடு தந்திருக்கிறதா இல்லையா? அப்படிப்பட்ட மாநிலத்திலேயே இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் ஆளுநர் இதற்கு தார்மீகமாக பொறுப்பேற்று அவரே இதற்கு விளக்கம் அளித்திருக்க வேண்டும், அல்லது அவரே நேரடியாக விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்க பிறப்பித்திருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யவில்லை என்கின்ற காரணத்தால் தான் நாம் ஆளுநர் மீது தங் நம்முடைய பார்வையை திருப்ப வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பாக ஆளுநருங்கிறப்ப இன்னொரு விஷயம், காந்தி நேதாஜி குறித்து அவர் பேசின விஷயங்கிறது பெரிய சர்ச்சையாச்சு. ஏதோ விடுதலைக்காக காந்தி போராடல நேதாஜி போராடினாருன்னு பேசினதுங்கிறது பெரிய விமர்சனமாச்சு. இது குறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் டெல்லியிலேயே பேசியிருக்கிறாரு இது குறித்து. ஆனால் அவர்களிடமிருந்து ஆளுநர் இப்படி தவறாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது குறித்த ஒரு புரிதல் குறித்த ஒரு பதில் வரலை. அப்போ ஆளுநருடைய இந்த செயல்பாடுகள் எதையுமே டெல்லி வந்து கண்டுக்காது அல்லது ரசிக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அதாவது இதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா, எந்த அதிகார மையம் ஆளுநரை இயக்குகிறதோ அந்த அதிகார மையத்தின் நடுவில் நின்று கொண்டு இந்த செய்தியை சொல்வதற்கு ஒரு திராணி இருக்க வேண்டும். அது திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் என்ற பெயரை அவர் பெற்றிருக்கிற காரணத்தாலோ என்னவோ தெரியவில்லை, அவருக்கு அந்த தகுதி எப்போதுமே இருந்திருக்கிறது. டெல்லியிலிருந்தே இந்த செய்திகளை அவர் பேசுவார். நீங்கள் கூட ஏற்கனவே பத்திரிகையாளர் ஒருவரை அழைத்து பேசிய செய்தி, நேற்றைக்கு வந்து மிக்ஜாம் புயல், இன்றைக்கு புரட்சி புயல் என்று தலைப்பு வைத்து அந்த டெல்லியில் நடந்த சம்பவத்தை வர்ணித்து பேசியது எனக்கு நினைவில் இருக்கிறது.
ஆமா ஆமா. ஒரு பத்திரிகையாளர் தராசிஷாம், மூத்த பத்திரிகையாளர் தராசிஷாம்.
ஆமா ஆமா அப்படின்னு நீங்க ஒண்ணு பேசுனீங்க. நேத்து மிக்ஜாம் புயல், இன்றைக்கு புரட்சி புயல் என்று நீங்கள் பேசியதாக எனக்கு நினைவு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி அவர் எப்போதுமே டெல்லி கொடுமுடியை உலுக்குகிற பேச்சுகளை பேசத்தக்க வல்லமை படைத்தவர் தான். இப்போது கூட நாடாளுமன்றத்தை நடத்துவதற்காக அனைத்து கட்சி கூட்டம் இன்றைக்கு, நாளைக்கு நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் துவங்குகிறது. புதிய நாடாளுமன்றத்தினுடைய வளாகத்தில் இறுதியாக பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போகிறார் மோடி. நான் நிறைவு என்கிற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. இறுதியாக அவர் பட்ஜெட் தாக்கல் செய்வதாகவே நான் கருதுகிறேன். அதுதான் நாட்டிற்கும் நல்லது. அதற்காக இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலேயே நீங்கள் எல்லாம் இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள், உங்களிடமிருந்து அனுப்பப்பட்டிருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் பிதற்றி கொண்டிருக்கிறார் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர், நாடாளுமன்றத்தினுடைய விவகாரத்துறை அமைச்சர் எல்லோரையும் வைத்துக் கொண்டு வைகோ பேசியிருக்கிறார். பேசியது மட்டுமல்ல, நேதாஜி குறித்து அவர் சொன்ன செய்திக்கு விளக்கமும் தந்திருக்கிறார். முதல் முதலில் காந்தியார் அவர்களை தேசப்பிதா என்று அழைத்தவர் நேதாஜி தான். அதற்கு முன்பு யாரும் தேசப்பிதா என்று அழைக்கவில்லை. காந்தியாரை தேசப்பிதா என்று சொன்ன அந்த வானொலி செய்தி இருக்கிறது அல்லவா, அது வரலாற்று சிறப்பு மிக்க செய்தி. வானொலியில் பேசுகிற போதுதான் நேதாஜி சொன்னார், உங்களைப் போலவே விடுதலைக்காக நானும் போராடி கொண்டிருக்கிறேன், எனக்கு ஆசி வழங்குங்கள் தேசப்பிதாவே என்று அவர் பேசினார். அந்த செய்திதான் வானொலி வாயிலாக அவர் பேசியது இந்தியா முழுவதும் போய் சேர்ந்தது. அதன் பிறகு பல்வேறு புரட்சிகளுக்கு அந்த செய்தி வித்திட்டது என்பது வரலாறு. அப்படி தேசப்பிதாவாக நேதாஜியே ஏற்றுக்கொண்ட காந்தியார் இந்த சுதந்திரத்திற்காக போராடவில்லை, நேதாஜி தான் போராடினார் என்று சொல்வதன் மூலமாக ஆர் எஸ் எஸ் வன்மம் இருக்கிறது அல்லவா. சமீபத்தில் கூட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, மூன்று ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கிறேன், வட மாநிலத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் காந்தியினுடைய உருவ பொம்மையை துப்பாக்கி வைத்து சுடுவதை நாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு காந்தியார் மீது அவர்களுக்கு ஒரு வெறுப்புணர்வு. இப்போதும் கோட்சேவைத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே தவிர காந்தியை ஒப்புக்காக கொண்டாடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் காந்தியாரை கொண்டாடவில்லை என்று சொன்னால் இழிச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும் என்கின்ற நிலையில் இருந்து இப்போது கூட காந்தியாரை ஒப்புக்காகத்தான் ஏற்றுக்கொள்கிறார்களே தவிர அவர்களுடைய கொள்கை முன்னோடியாக கோட்சேவை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், கோட்சேவை தான் கொண்டாடுகிறார்கள். நம்முடைய எதிர்ப்பு பலமாக இல்லை என்று சொன்னால் கோட்சேவை தேசப்பிதாவாக அவர்கள் அறிவித்திருப்பார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் அவர் ஆர் எஸ் எஸ் புரொபகண்டாவை இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை டெல்லியில் வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது ஒரு செய்தி. ஆனால் நீங்க சொன்ன செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. அப்ப இதை வந்து மறுக்கல, இதை வந்து மறுக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை. அதுக்கு என்ன சொல்றாரு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர்? அப்படி பேசலன்னு சொல்றாரு என்னன்னு வைகோ ரொம்ப அழகா கேட்டிருக்காரு. அப்படின்னா பத்திரிகையில வந்த செய்தியெல்லாம் அமைச்சர் பார்க்கலையோ, அதெல்லாம் பார்க்க மாட்டார் போல அமைச்சர்னு தனக்கே உண்டான பேச்சு திறனோடு அவர் அதை சொல்லி இருப்பதன் மூலமாக இப்ப என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் பேசி இருப்பதற்கு பின்னால் இருந்து ஒன்றிய அரசு இயக்குகிறது என்பதை அவருடைய அமைச்சருடைய பேச்சு உணர்த்துகிறது. ஏனென்று சொன்னா அப்படி பேசலையேன்னு அவர் வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் என்ன? வைகோ அவர்கள் குறிப்பிட்டதை போல பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கிறது, ஊடகங்கள் எல்லாம் அதைத்தான் அன்றைக்கு முழுவதும் பேசின. வட இந்திய ஊடகங்களில் கூட செய்தி வெளியானது, நானே பார்த்தேன். அப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர் பேசவில்லை என்று சொல்கிறார் என்பதன் மூலமாக எதை யாரை காப்பாற்றுவதற்கு முனைகிறார் நாடாளுமன்றத்தினுடைய விவகாரத்துறை அமைச்சர்? ரவியை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்கிறார். ரவிதான் அம்பலப்பட்டு போயிருக்கிறாரே, அவருடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறது. நேற்றைக்கு கூட என்ன பேசினார் முதலமைச்சர்? இங்கே ரவி தனது உளறலை பேசியிருக்கிறார், தேசப்பிதாவை நாம் மதிப்போம், இன்றைக்கு உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று நேற்று உத்தரவை பிறப்பித்து விட்டார் தன்னுடைய கட்சியினருக்கு முதலமைச்சர். இன்றைக்கு நாடு முழுவதும் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்களே காந்தியாரினுடைய பெயரால். அப்படி என்று சொன்னால் இவர் அம்பலப்பட்டு போயிருக்கிறார். இவரை காப்பாற்றுகிற முயற்சியில் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருப்பது என்பது ஒன்றிய அரசினுடைய துரதிருஷ்டவசமான நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஆளுநரை சுற்றி நடக்கின்ற தமிழ்நாடு மற்றும் தேசிய அளவிலான விஷயங்கள், எப்போதும் சர்ச்சையில் சிக்குவது போன்ற பல்வேறு விஷயங்களில் இருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக அது போன்ற செய்திகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அதற்கு நடுவண் அரசும் அவர்கள்தான் நாங்கள் நாங்கள் தான் அந்த அசைன்மெண்ட்டை தந்தோங்கிற மாதிரி அவங்களுடைய செயல்பாடும் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பதிவு செய்கிறீங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுக்க போராட வேண்டியது ஒரு ஊடகத்தின் கடமை, சமூக ஆர்வலர்கள், அரசியல் ஆர்வலரின் கடமை. அந்த வகையில் உங்களை போன்றவருடைய தொடர்ந்த உரையாடல் என்கிறது கண்டிப்பாக ஒரு சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். மிக்க நன்றி.
நன்றி.